வேணா, இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் மூடுற வாய.
காக்கா கதெல்லாம் சொல்லி கழிச்சோம் நாங்க. வானா
அடே கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய்.
என்ன,
நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் கொலை செய்தது நீ கண்ணால் பார்த்தாயா?
மூடுற வாய.
யார
டா
ஏய் என்னடா?
யார நான் யார்
மூட்ரா
ஏய் அடக்கு ஏய்
தெரியுமா? இந்நாட்டு அமைச்சர் நான்.
மூட்ரா
கை நீட்டி பேசுறடா இவன் என்ன?
ஆமா.
மூட்ரா திறந்து திறந்து போட்டாக்கிற
டேய் அது நம்ம உனக்கு தான் தெரியும்.
மூட்ரா.
பார்க்கலாம் இரு, இன்னும் என்ன சொல்கிறேன் என்று பார்க்கிறேன்.
டேய் இந்நாட்டு அமைச்சரா?
இந்நாட்டு அமைச்சர்
ஏய் இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி. என்னடா பாக்குற?
வாழ வழி இல்லாமல் இந்த நாட்டுக்கு ஓடி வந்தான் இந்த அமைச்சர். ஆனால் அன்று முதல் இன்று வரை உங்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் சைலன்ஸ்.
ஏய், பெற்றவர் இவர் தாய் தந்தை இருந்தாலும் இவர்கள் எடுத்து வளர்த்தது யாரா?
உனது கடமை
எனது கடமை நான் வளர்த்தேன். எனக்கு காட்ட பரிசை பார்த்தாயா?
ஏண்டா என்னுடைய தந்தை இவனுக்கு எதற்காக அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்?
இவர்
நாட்டை காப்பதற்காக.
இந்நாட்டு மக்களை கண்ணிமை எப்படி காக்கின்றதோ அதே போன்று கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாட்டு அமைச்சராக பதவி போட்டுக் கொடுத்தார்.
இதில் என்ன குறை இருக்கிறது?
ஆனா இந்த புறம்போக்கு இருக்கிறானே
புறம்போக்கு ஓ my God
வேண்டாம், தேவையில்லை, சொல்வதை கேள் இளவரசி.
இந்த லக்காடி பையன்டா. டேய் இந்த லக்காடி பையன் என்ன பண்ண தெரியுமா?
லக்காடி.
நாட்டு பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான். டேய் நீதிமன்றத்தில் இவன் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவிகொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
டேய் மேலே இருப்பது பூமாதேவியா, கீழே இருப்பது ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
நம்ம என்ன பண்ண முடியும்? பாடுபோல் தான் ஓடிட்டு இருக்கிறான்.
டேய் அது மட்டுமா,
மேல பூமாதேவி,
கீழே ஆகாயவாணி என்று மாற்றி மாற்றி பேசுகின்றான்.
அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டுறான்.
யாரு?
காயில ஒன்னே முக்கா பங்கு கேட்கறான். டிப்பன் காசுல பாதி பங்கு எடுத்து போறான். அப்புறம் ஒரு பாட்டை பாடுறான், சித்திர பூ.
ஏய், சொல்றாவல
டேய் இவன் யாருடா? இவன் இவன் எப்பேர் பட்டவன்?
யார் எவன்?
டேய் இந்த லக்காடி பையன்டா, இந்த பொறம்போக்கு, இந்த வாங்கி சொன்ன பையன்டா.
லக்காடி போடுற பக்கம். ஐயோ ஐயோ அடங்கம்மா,
வேண்டாம், சொல்வதை கேள்.
டேய் கையா இருக்கு. டேய் இவன் யாரு? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
அட யாரா அவன்? கேட்கறாள் அவன் கூட போய் சண்டை போட கேட்கறான். நான் தாத்தா இருக்கிறான்.
பேசுகிறாள் என்ன பத்தி பேசலாமாவா?
நீதிமன்றத்துல நான் பேசக்கூடாதா? டேய் இங்க வாங்க, அந்த நாற்காலி கொண்டு வா.
போற வாயண்டா.
போடுங்க, ஒழுங்கா போடுற.
கோயந்தன்னா பொங்குதுன்னாவா? ஏய், இது போயிட்டு வரி வைக்க தாங்காது.
டேய், அது மட்டுமா? அது மட்டுமா? நான் காலாளோட வேலையை டேய், அதாவது இங்க பாருடா. டேய் புறம்போக்கு ஒண்ணு தான் பாரு, அவன் மூந்து பரலாம் ஆந்த முடிக்கிற மாதிரி முடிக்கிறான்.
நம்ம பார்த்து வளர்ந்த பொண்ணு
டேய், இந்நாட்டு அமைச்சர் நான் நின்று கொண்டிருக்கிறேன்.
டேய்
ஒரு இளவரசி பார்த்தாயா?
உன்னால உக்கார முடியாது, சூத்துல கட்டி அது.
அட ராஜா, டேய்,
ஏய் இங்க பாருடா, நான் காலாளோட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
ஐயோ,
அடக்க நல்லா தானே இலையில செனாங்க கறியா? ஐயோ, முன்னுடுவான் படுக்குதுமா.
டேய், அது மட்டுமா? நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு சாதாரண அமைச்சர் இவன். இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்தில் நான் பேசக்கூடாதா?
செத்துற பாடி இருக்குது ஒரு
ஏய் இங்க வாங்க, இங்க வாடா. ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அதை எங்க வைக்கிறோம்?
நெத்தியிலே திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்,
பிறகு அது ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அதை எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
ஷர்ட் ஷர்ட் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது.
ஏண்டா இந்த பொறம்போக்கு பையனை எந்த அளவுக்கு தாழ்த்தி பேச முடியுமோ, உன்னை எந்த அளவுக்கு உயர்த்தி பேச முடியுமோ, உன் பெருமையும் இவனுடைய கேவலமான புத்தியை எடுத்து பேச போறேன்டா.
ஏன்டா இது மாதிரி ஜென்மத்தை வச்சுக்கிற? நான் அந்த செத்துருவேன்டா பாவி.
ஏய், இவன் யாரு?
யாரு யாரு?
இவன் யாருடா? இவன் எப்பேர் பட்டவன்?
அமைச்சர்.
அமைச்சரா? வாய மூடு. அமைச்சரா அமைச்சர்.
வாய முடு.
டேய், இவன் யார் தெரியுமா?
யார்?
இவனோ ஒரு எச்சைகளை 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 எச்சைகளடா.
ஆடா எச்ச, ஆடா துண்ணுட்டு போடுற எச்ச.
டேய்,
இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி கரைச்சி குடுத்துட்டு செத்து போயிருப்பேன் நானா தான். போய் போடி போடா எச்ச ஏழை.
ஆமா, உன்னை அந்த வார்த்தை சொல்லிதான் நீ என்ன செஞ்சிருப்ப?
பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி கரைச்சி குடுத்துட்டு செத்து போயிருப்பேன்.
பத்து ரூபாய்க்கு வெள்ளை வாங்கி கரைச்சு குடிச்சா செத்துருவாங்க.
ஏன்னா எனக்கு சுகரு, செத்துருவேன் நான்.
சுகரா? வெள்ளை சாப்பிட்டா அப்ப சுகர் வந்து செத்துடலாம்.
டேய், எனக்கு அரிசி கொண்டு நான் செத்து போறேன்.
ஆமா, இவன் யாரு?
மிஸ்டர் எச்ச இலை,
ஏய், அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? வெறும் எச்சையில தான் இது.
வெறும் எச்ச இலை, மிஸ்டர் கூட கிடையாது.
காத்தடிச்சா என்ன செய்யும்?
பறந்து போயிடும்.
அது அப்பேற்பட்ட சமமான இவன்.
காத்தடிச்ச பறப்ப.
பறக்க மாட்டான், அப்படியே நிற்பான் ஓலக்கையாட்டம். டேய், ஆமா, இவனோ எச்சுகளை, ஆனா உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்டா.
இந்த நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, அந்த எச்ச இலை காதுல கேட்கற மாதிரி சொல்லு. வந்ததுல இருந்து சும்மா எட்டு டப்புக்கிட்டா டப்புக்கிட்டா
இங்க பாருடா, அது மட்டுமா, வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ பணிபுரிஞ்சுக்கிட்டு வர.
வாழையடி வாழையாக.
ஆமாண்டா.
டேய் கேட்டுக்கல எச்சையல மாமா பெருமையை கேட்டுக்க. வாழையடி வாழையாக அரசாங்கத்துல வேலை செய்யற உண்மைதாம்மா.
ஆமா.
உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார், உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார், உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுங்கிறேன்.
என்னது? ஆ. ஏய்
உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான், உன் பேத்தியாண்ட என் பேர வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தியாண்ட என் கொள்ளு பேர வேலை செய்வான்.
இங்க வா. ஏய் இங்க வாடா இங்க. ஆமா, நீ எந்த வேலையும் இங்க விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்க?
அரசாங்க வேலை தலைமுறை தலைமுறையாக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்து வருகிறோம்.
அப்படியா? ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, அவ யாரு?
அவன் ஒரு எச்ச இலை,
ஏய் வேற எச்சையில தான் அது.
எச்ச இலை.
அப்ப எப்படி பாக்குது பாரு, நல்லா திரு திருன்னு. அவனோ ஒரு எச்சைகளை. ஆனா நீ ஆனா நீ
ஆனா நான்
தேங்காய் போடுறாரு தலைக்கு.
ஆனா நீ ஆனா நீ ஒரு நாய் நக்கனை இலை.
நான் நான்
நாய் நக்கல, அடா நாய் நக்கல டேய், எங்கடா ஓடி போற?
அட எச்ச இலை பரவாயில்ல, என் இலைனா நாயினா நக்குறான்.
அப்படியே ஓடி போறான், எங்கடா போய் சாவிடா போய்.
ஏய் மூன்றா வாய
என்ன ஆணவம் இருந்தால் என்னை பார்த்து எச்சல சொல்லுவேன்.
ஏய்
நான் நினைத்தால் உன்னை இதே இடத்தில் என்ன செய்ய முடியும்?
வாய மூடு.
ஜாக்கிரதை.
எச்ச இலைன்னு கேட்கற, நாய்
என்னடா செய்ய முடியும்? ஏய் என்ன பண்ணுவ இவன்?
ஒட்ட சிரிக்கு
என்னடா பண்ணுவ?
நக்கன இலைன்னு கே கம்முன்னு போய் போ, உள்ள போய் படுத்து போ.
என்னடா பண்ணுவ இவன்? ஏய் என்ன பண்ணுவ? உள்ள போய் படுத்துக்குவியா?
ம்
ஐயா ஏய் சீ வாய மூடுடா.
சொல்றாங்களா? ஐயா வச்சு
யாரை பார்த்து எச்சல சொல்ற?
டேய் வாயை திறந்த வாய் இருக்காது உனக்கு.
பார்க்கிறேன்.
டேய் இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை சிவகுடத்தை கேட்க வேண்டும்.
என்ன கூற போறான்?
டேய் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
சூத்து கைவுமா என்னவா?
ஏய் சனினே சூது கவ்வும்.
சூது கவ்வும் என்று சொல்கிறான்.
மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
கை நீட்டே பேசுற,
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தரேன். வரண்டா.
சிட்டிக்க போறாடாமா, சிட்டிக்க
ஓ தான் ஓடிப்பா, ஓடி ஓடி ஊரா குட்டி சேர ஓடிய காலையில் அம்போகத்தில் எழுநூறுபா கொடுத்துருவாங்க வச்சு.
சிட்டிக்க போட்டு பேசுறடா. பாவி
கேட்டால இவ்வளோ நேரம் அவளை அடிக்காதா?
ஒரு பொட்டை சிரிக்கு என்னடா சொல்லிட்டு போறா? தர்மத்தின் வாழ்வதனை டேய் சூது கவ்வும் என்று சொல்லிவிட்டு போகிறான்.
சூத்து கைவுமா. பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா,
உறவாட்டி கெடுக்க வேண்டும். மேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும்.
நம்ம தாலி
அடா தாலி அறுத்தப்பாவி.
விடமாட்டேன். இந்நாட்டு ஆட்சி பிடிக்க காத்திருக்கிறேன் நான்.
நல்ல நேரம் வர வேண்டும்.
புறப்படு.